Hello friends, praise the Lord. Ezekiel 40:2 நம்ம பார்க்குறோம். கர்த்தர் வந்து எசேக்கியேலை வந்து ஒரு தரிசனத்தில் வந்து ஒரு பெரிய மலைக்கு கூட்டிகிட்டு போனதை நம்ம பார்க்குறோம். அதே இது மத்தேயு 4:8 இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, பிசாசு வந்து இயேசு கிறிஸ்துவ வந்து ஒரு மலைக்கு மேலே கூட்டிகிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். இது ரெண்டுமே மலை மேலே ஏறுகிற ஒரு அனுபவங்கள் தான். ஆனால் இதில் என்ன ஒரு காமன் திங் அப்படின்னா, ரெண்டுமே ஒரு மீட்பை குறித்தது. எசேக்கியேல் 40:2லேருந்து எசேக்கியேல் 48ஆம் அதிகாரம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தர் இஸ்ரேல் ஜனங்களை எப்படி மீட்க போகிறாரு அப்படிங்கிறது குறித்த ஒரு வாஸ்டான ஒரு பிளான் கர்த்தர் கொடுக்குறாரு. இப்போ மத்தேயு 4:8 பிசாசு அதை தான் சொல்கிறான், இவைகள் எல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் எனக்கு பணிஞ்சு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்ட்டு. ஸோ இயேசு கிறிஸ்து வந்த நோக்கமே அதுதான். ஏன்னா லூக்கா 19:10 நம்ம பார்க்குறோம், இயேசு கிறிஸ்து வந்ததற்கான நோக்கம் வந்து இழந்து போனதை தேடவும் மீட்கவும் தான் தேவகுமாரன் வந்தார். ஸோ இப்போ பிசாசு என்ன சொல்கிறான்னா, மத்தேயு 4:8, 9 என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் பணிஞ்சு கொண்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இழந்ததெல்லாம் திருப்பி கொடுத்துருவேன் அப்படிங்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்துக்கு நல்லாவே தெரியும், அவர் போக வேண்டிய பாதை அது கிடையாது. அவர் போக வேண்டிய பாதை வந்து ஒரு சிலுவை மரணத்தின் பாதையில் தான் அவர் போகணுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ நல்ல ஒன்று நம்ம நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், கர்த்தர் நமக்கு கொடுக்குற பிளான் எப்பவுமே வாஸ்ட் பிளானாக இருக்கும். அதில் short cuts இருக்கவே இருக்காது. ஸோ ஷார்ட்கட்ஸோடு நம்ம போக நினச்சோம் அப்படின்னா நம்ம கர்த்தரோட பாதையில் செல்லலைன்னு அர்த்தம். God bless you.